மயிலாடுதுறையில் பாஜக மாவட்ட தலைவரை தேர்வு செய்வதற்கான கருத்து கேட்பு கூட்டம் தொடங்கியது. பாஜக மாநில பொருளாளர் தலைமையில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் தர்மபுர ஆதீன போலி வீடியோ விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே மாவட்ட தலைவராக இருந்த அகோரம் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டதால் பொறுப்பில் நீக்கப்பட்டு இருந்தார். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் பொறுப்புக்கான கருத்து கேட்பு கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் அகோரம் உள்ளிட்ட பதிமூன்று பேர் மாவட்ட தலைவருக்கு போட்டியிடுகின்றனர். பாஜக மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஐம்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் பங்கேற்று தங்களது கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். இதில் தேர்வு செய்யப்படும் பொறுப்பாளர் பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் இருந்து முறைப்படி அறிவிக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.